இன்றைக்கு இந்த குடியுரிமை சட்டம் என்பது இந்தியாவில் முழுசும் இருக்கிறதா? இந்திய குடியுரிமை சட்டம் ஒன்று இருக்கிறது. ஆனால் புதுச்சேரிக்கு தனி குடியுரிமை சட்டம் இருக்கிறது. 10 வருட காலமாக ஆட்சி செய்த மத்திய ஒன்றிய அரசு சமூக நீதிக்கு எதிரான அரசு. வளர்ச்சி இல்லை, கடன் அதிகரித்திருக்கிறது, வேளாண் திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறது, அரசியல் வன்முறையும் அதிகரித்திருக்கிறது. இந்த சூழலில் அதை வீழ்த்துவது எங்கள் கடமை. கடந்த காலத்தில் நடத்திட்ட பல விஷயத்தை சொல்லுவோம். ஆனால் அவர் ஒரு பகுதி எங்களுக்கு கொடுத்திருக்கார், நிற்கலாம் என்று பொதுவான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார்கள். அதில் எங்களுக்கு ஏற்புடையதல்ல. அது சட்டப்படி இந்த வகையில் ஏற்புடையது என்பதையும் நாங்கள் நீதிமன்றத்துக்கும் செல்வோம். அதாவது தெளிவில்லாமல், அரசியல் சட்டத்தை புரிதல் இல்லாமல் நிற்கக்கூடிய விஷயத்தில் நாங்கள் விளக்கமாக எடுத்து சொல்வது சமூக நீதி பேரவையுடைய கடமையாக நாங்கள் கருதுகிறோம். எங்களுடைய கருத்தியல் போராட்டம் என்பது வலுப்பெற்று வருகிறது. இங்கே யாரும் இருக்கக்கூடாது என்பதல்ல, யார் வேணாலும் வரலாம். இன்றைக்கு இந்த குடியுரிமை சட்டம் என்பது இந்தியாவில் முழுசும் இருக்கிறதா? இந்திய குடியுரிமை சட்டம் ஒன்று இருக்கிறது. ஆனால் புதுச்சேரிக்கு தனி குடியுரிமை சட்டம் இருக்கிறது. இது போன்று கோவாவில் இருக்கிறது, சிக்கிமில் இருக்கிறது. அப்போ கோவாவில் இருக்கிறது, சிக்கிம் இருக்கிறது, புதுச்சேரியில் இருக்கிறது. ஆனால் புதுச்சேரியில் இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வது என்பது சரியானதல்ல. எனவேதான் இந்த கருத்தை நாங்கள் முன்மொழிந்து எங்களுடைய கருத்தை வலிமையாக சொல்கிறோம். இன்னொரு விஷயம் இருக்கிறது. சமூக நீதி பேரவைக்கு என்று ஒரு பொதுவான அரசியல் பார்வை இருக்கிறது. அந்த அரசியல் பார்வை என்பது 10 வருட காலமாக ஆட்சி செய்த மத்திய ஒன்றிய அரசு சமூக நீதிக்கு எதிரான அரசு. வளர்ச்சி இல்லை, கடன் அதிகரித்திருக்கிறது, வேளாண் திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறது, அரசியல் வன்முறையும் அதிகரித்திருக்கிறது. இந்த சூழலில் அதை வீழ்த்துவது எங்கள் கடமை. நாங்கள் இந்தியா கூட்டணியில் வெற்றி பெறுவதற்கு முழு ஆதரவையும் அதற்கான பிரச்சாரமும் பரப்புரையும் நாங்கள் செய்வோம்.